சிவாய நம. திருச்சிற்றம்பலம். Vilva Vasanai channel அடியார்கள் அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கம். இன்றைய பதிவுல நாம ஒரு பழமையான ஆலயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த ஆலயம் எங்க இருக்கு, அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ன, அந்த ஆலயம் எவ்வளவு பழமையானது, எவ்வளவு வருடங்களுக்கு பிறகு குடமுழுக்கு நடைபெறுகிறது அப்படிங்கறதெல்லாம் விரிவா இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க அன்பர்களே. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் அருள்மிகு பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் தெற்கு நோக்கிய சுயம்பு மூர்த்தி குரு பரிகார தலம். ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண நூதன ராஜகோபுர ரஜத பந்தன அஷ்டபந்தன மகா திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா. நாள் மாசி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி திதி, அஸ்வினி நட்சத்திரம், காலை பத்து மணிக்கு மேல் பதினொன்னு முப்பது மணிக்குள் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, Sivan அருள் பெறுக. ஆலயத்தினுடைய தல வரலாறு. நவகிரகங்களில் சுபகிரகமான குரு பகவான் இழந்த தவ வலிமையை திரும்ப பெற்று தந்த திருத்தலமாக விளங்கும் இத்தலம் ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு தோஷம் இருப்பவர்கள் வணங்க வேண்டிய தலமாகவும் போற்றப்படுகிறது. விக்கிரம சோழன் இறந்த பிறகு அவரது மகன் இரண்டாம் குலோத்துங்கனுக்கு சோழ சக்கரவர்த்தியாக கிபி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு முடிசூட்டப்பட்டு கிபி ஆயிரத்தி நூத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை மன்னராக பதவி வகித்தார். இவர் மிகச்சிறந்த சிவபக்தர். சிதம்பரம் நடராஜ பெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்த இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்தில்தான் மரக்காணம் முன்னூர் ஆடவல்லீஸ்வரர் கோவிலும் கற்றளியாக புனரமைக்கப்பட்டுள்ளது. தம்மால் கற்றளியாக புனரமைக்கப்பட்ட முன்னூர் திருத்தல ஈசனுக்கும் ஆடவல்ல நாயனார் என்றே பெயர் சூட்டியிருப்பதை இத்தலத்தில் உள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. எங்கும் காணாத அரிய தரிசனம் முன்னூர் ஈசனுக்கு இம்மன்னரது கல்வெட்டுகளில் திருமூலத்தானமுடைய மகாதேவா என்ற பெயர் உள்ளதையும் அறிய முடிகிறது. வேத இதிகாச புராண காலத்திலிருந்தே விளங்குவதாக காணப்படும் இக்கோவிலின் ஆடவல்லீஸ்வரர் வேறு எங்கும் எளிதில் காண முடியாத தென் திசை நோக்கி எழுந்தருளியிருப்பது அரிய தரிசனமாகும். சிதம்பரத்திற்கு நிகராக முன்னூர் ஆடவல்லீஸ்வரர் மீது அளவற்ற பற்று கொண்ட இரண்டாம் குலோத்துங்கன் தில்லையில் ஈசன் ஆடிய திருநடனத்தை முன்னூரிலும் காண வேண்டுமென விரும்பியதாகவும் மன்னரது விருப்பத்தை ஏற்று முன்னூற்று மங்கலம் என்ற இத்தலத்தில் ஈசன் அம்பிகையுடன் ஆனந்த தாண்டவமாடி மன்னனுக்கு காட்சியளித்ததாகவும் தலவரலாறு தெரிவிக்கிறது.
இத்தலத்தில் உள்ள கல்வெட்டுகளில் இவ்வரம் காத்தார் திருப்பாதம் என் தலை மேலன் என பொறித்து வைத்துள்ள இரண்டாம் குலோத்துங்கன், அதாவது இம்மன்னன் திருப்பணி செய்த முன்னூர் தலத்தில் இவர் அளித்த கொடைகளையும் விழாக்கள் நடத்த அளித்த மானியங்களையும் சூரிய சந்திரர் உள்ளவரை காப்பாற்றி வருகின்ற அன்பர்களின் திருப்பாதங்களை தன் தலைமேல் வைத்து கொண்டாடுவதாக கல்வெட்டில் பொறித்துள்ளார் மன்னர் என்பது குறிப்பு. அப்படிப்பட்ட அந்த பழமையான ஆலய கும்பாபிஷேக விழாவில் மிக பிரம்மாண்டமான யாகசால பூஜைகளும் நடைபெற உள்ளது. அந்த யாகசாலை பூஜை பற்றிய விவரம். உத்தமபட்ச யாகசாலையாக ஈசனுக்கு மட்டும் முப்பத்தி மூன்று யாக குண்டங்களுடன் அம்பிகைக்கு நவாக்கனியாக ஒன்பது யாக குண்டங்களும் இதர பரிவார தெய்வங்களுக்கு இருபத்தி ஓரு யாக குண்டங்களும் தனித்தனியாக அமைத்து மிக பிரம்மாண்டமாக யாகசாலை பூஜைகள் நடைபெற உள்ளது. இந்த யாகசாலை பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு. அதைவிட சிறப்பு என்னவென்றால் இந்த மாதிரியான பழமையான ஆலயங்களில் நடைபெறும் யாக வேள்விகளுக்கான ஹோம திரவிய பொருள்களுக்கான பங்களிப்பு செய்வது அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட பழமையான ஆலய குடமுழுக்கு விழாவில் பங்களிப்பு செய்தும் அந்த குடமுழுக்கு விழாவினை நேரில் கண்டுகளித்தும் சிவனருள் பெற வேண்டுமாய் அடியார் பெருமக்கள் அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் அடியேன் இந்த பதிவு மூலமாக விண்ணப்பம் செய்கிறேன். நன்கொடை அளிக்க விருப்பமுள்ள அடியார் பெருமக்கள் அன்பர் பெருமக்கள் இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கும் வங்கி கணக்கிற்கோ அல்லது கீழே குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணிற்கோ தொடர்பு கொண்டு அவரவர்களால் இயன்ற பங்களிப்பை செய்து பயனடைவோமாக. சிறுதுளி பெருவெள்ளம். தாங்கள் அளிக்கும் தொகை ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது ஒரு லட்சத்திற்கு ஈடானதாகும். இந்த மாபெரும் திருப்பணிக்கு ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அதனை பல மடங்காக திருப்பியளிக்க அருள் புரிவார் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் பெருமான். ஈசன் திருவடி நிழலில் ஒரு ரூபாயும் ஒரு லட்சமும் ஒன்றே. இந்த ஆலயத்திற்கு நாம் எப்படி செல்வது? விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் திண்டிவனம் இசிஆர் இணைப்பு சாலையில் திண்டிவனத்திலிருந்து மரக்காணம் செல்லும் சாலையில் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆலங்குப்பம் என்ற ஊரிலிருந்து தெற்கே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது முன்னூர் திருத்தலம். அனைவரும் வருக, Sivan அருள் பெறுக. திருச்சிற்றம்பலம்.